கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2024ஆம் ஆண்டுக்கான புத்தக திருவிழா வந்து ஜூலை 19ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை நடைபெறும். ஆண்டுதோறும் நடைபெறவுள்ள இந்த புத்தக திருவிழா வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமாக வந்து நம்ம ஆண்டுதோறும் நடந்து கொண்டு வருகிறோம். இந்த ஆண்டும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நம்ம ஸ்டால்ஸ் போட்டு பல்வேறு புக்ஸ் வந்து அங்கே டெஃபினட்டாக நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விருதுகள், ஆக்டிவிட்டீஸ், நம்ம எல்லாருக்கும் எல்லா ஏஜ் குரூப்ஸில் இருக்கிறவங்களுக்கும் தேவையான லிட்ரரி ஆக்டிவிட்டீஸ் வந்து அங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் அனைவரும் இதில் பங்கேற்று இதை வெற்றிகரமாக நடத்துறதுக்கு அழைப்பு நம்ம கொடுக்குறோம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக. இந்த ஆண்டும் நம்ம இந்த புக் ஃபேர் வந்து நம்ம தமிழக அரசு சார்பாக நம்ம கொலாபரேஷன் நம்ம பண்ணுறோம். நம்ம லைப்ரரிஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் கொடிசியா புக் ஃபேர் கமிட்டி இணைந்து இது வந்து நம்ம நடத்த போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து நிறைய பார்ட்டிசிபேஷன் நம்ம பார்த்து ஒரு 2 க்ரோர்ஸ்க்கு மேலாக வந்து சேல்ஸ் வந்து நடந்துச்சு. இந்த இயர் அந்த மாதிரி ஒரு பார்ட்டிசிபேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். சோஷியல் இனிஷியேட்டிவ்ஸ் பார்த்தா லாஸ்ட் இயர் வந்து புக் டொனேஷன் டிரைவ் நடத்தி 2000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்து நம்ம சிறைக்காக வந்து வாங்கப்பட்டு அங்கே கொடுத்தாங்க. இந்த வருஷமும் நம்ம அந்த டொனேஷன் டிரைவ் நடத்த போகிறோம். நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்டல்ஸ் மற்றும் பல்வேறு தேவையான இடங்களுக்கு புத்தகங்கள் கொடுக்கறதுக்கான டொனேஷன் டிரைவ் இந்த புத்தக திருவிழாவில் வந்து நம்ம நடத்த போகிறோம். பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில் ஷெட்யூல் வந்து நம்ம ஃபேர் கமிட்டிலேருந்து they will give out the detail schedule, என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் அதில் நடக்கும். இதில் யங்ஸ்டர்ஸ் பார்ட்டிசிபேஷன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேஷன், நம்ம அரசு பள்ளிகளில் இருக்கிற மாணவ மாணவிகளோட பார்ட்டிசிபேஷன் என்கரேஜ் பண்ணுறதுக்கு நாங்களும் பல்வேறு துறைகள் இணைந்து இதில் வந்து பிளான் பண்ண போகிறோம். டெய்லி அரசு நம்ம மாவட்டம் இருக்கிற பல்வேறு பள்ளிகள்லேருந்து மாணவர்கள் அங்கே வர்றதுக்கான ஒரு பிளான் நம்ம போட்டு இதுக்கான லாஜிஸ்டிக்ஸ் பிளான் பண்ணி குழந்தைகள்லையும் மற்றும் இளைஞர்களில் நம்ம படிப்பதுக்கான பழக்கம் வந்து மேம்படுத்துறதுக்கு பல்வேறு ஸ்டெப்ஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ கோயம்புத்தூர் பொதுமக்கள் அனைவரும் இந்த புத்தக திருவிழாவோட பயன் எடுத்துட்டு அவங்க குடும்பத்தோடு வந்து இதில் பயன் எடுக்கிற மாதிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ ஸ்டால்ஸ் நம்ம போட போகிறோம்?
இந்த இயர் 285 ஸ்டால்ஸ் நம்ம போட போகிறோம்.
285.
இதில் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் ஸ்டேட்லேருந்து நம்ம வருவாங்க. ப்ரைமரிலி நம்ம தமிழ் ஆத்தர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக தான் எப்போவுமே இந்த புக் ஃபேர் இருக்கிறது. ஆனால் எல்லா ஏஜ் குரூப், எல்லா வகையான புத்தகங்கள் வந்து இங்கே கண்டிப்பாக கிடைக்கும்.
கடந்த முறை வந்து மாணவர்களுக்கு வந்து இலக்கிய போட்டிகள் வந்து அதிகரிக்கணும்ன்ற ஒரு கோரிக்கை வந்தது. இந்த முறை வந்து இலக்கிய போட்டிகள் அதிகரிக்கணும்.
கண்டிப்பாக பிளான் பண்ணியிருக்கோம். டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக you can see what all நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் மேலும் ஏதாவது இன்க்ரீஸ்டு ஏதாவது ஒரு பகுதியில் அதிகமாக நம்ம பார்ட்டிசிபேஷன் பண்ணணும்னு கோரிக்கை வந்துருச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா definitely will tell the team to consider. எல்லா நம்மளோட நோக்கமே வந்து நம்ம மாவட்டம் முழுவதும் இந்த புத்தக திருவிழா நம்ம கொண்டு போய் சேரணும், அவங்க புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து அதிகரிக்கணும். அந்த நோக்கத்தில் தான் நம்ம இந்த புக் ஃபேர் நடத்துகிறோம்.
சாதனையாளர் விருது வழங்குறீங்க.
ஆமாம்.
நம்ம நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா டே டைமில் வந்து பல்வேறு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, அவங்க உட்காந்து வந்து இந்த போட்டிகள் எல்லாம் விட்னஸ் பண்ணலாம். ஈவினிங்கில் வந்து பொதுமக்கள் அதிகமாக வந்துட்டு அந்த ஸ்டால்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒன்று இது இருக்கும். ப்ரமோஷன் ஆக்டிவிட்டீஸும் நிறைய பண்ண போகிறோம். இந்த விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டி நடக்குதுன்னு. நம்ம ஸ்பேஸ் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கும். கொடிசியாவில் எப்போவுமே நமக்கு இடத்துக்கான பிரச்சனை வந்து இல்லை. ஸோ நல்லபடியாக அனைத்து துறைகளிலும் இணைந்து இந்த முறையும் நம்ம வெற்றிகரமாக இந்த திருவிழா நடக்கிறதுக்கான ஏற்பாட்டை வந்து செய்யப்பட்டு வருகிறது.
19ங்கிறது கண்டினியூ எதுவும் லீவ் எதுவும்?
லீவ் கிடையாது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 சாட்டர்டே சண்டே வரும். ஸோ அதனால் பொதுமக்கள் நம்ம ஜாபுக்கு போகிறவங்களும் அவங்க குடும்பத்தோடு வந்து பயனெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். 2 வீக்கெண்ட்ஸ் வந்து இந்த பிளானில் நம்ம உள்ளே கொண்டு வந்திருக்கோம்.
வேற கொஸ்டின்?
Thank you.
Okay.